அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் இருக்கக்கூடிய ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டூர்லேருந்து கொளத்தூர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் கொளத்தூருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாலு டு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேஸ் மேலே அமைஞ்சிருக்கனால வழித்தடத்தை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த நிலம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கும் நியர்பைலேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து மேட்டூர் டேம் ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டு முக்கால் கிலோமீட்டர் தாங்க இருக்குது. இந்த நிலத்தினோட கிழக்கு பகுதி இதுதாங்க. பூமியினோட சரிவு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிழக்கு சரிவாக தான் இருக்குதுங்க. இபி போஸ்ட் இருக்குங்களா, இந்த இபி போஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட் அவுட் பேஸ்னோட அகலம் வந்து ஆரம்பிக்குதுங்க. இபி போஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னம்பிள்ளை இருக்கும். தென்னம்பிள்ளை வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரெண்டு வயல் முறையாக, அதனால் கட் அவுட் பேஸ்னோட அகலம் நல்லாயிருக்கு. இப்போதைக்கு எந்த விவசாயம் செய்யலைங்க, வெறும் நிலமாக தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு வீடு பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஒரு டூ பிஹெச்கே வீடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு வந்து நிலத்தினோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. நல்லா முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் நல்லா வாசல் விட்டு ஆடு மாடெல்லாம் நல்லா வளர்த்துற அளவுக்கு பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளான ஏரியாவாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த வண்டித்தடம் பார்த்திங்கன்னா நம்ம போகக்கூடிய வண்டித்தடம் மேற்கொண்டு நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஈசானி இழுத்த மாதிரி அந்த பக்கம் இருக்குங்க. அந்த சைடு முன்பகுதியில் அந்த பகுதிக்கு போகிற மாதிரி இருக்கும். நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா வீடு ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூம். அப்புறம் அட்டாச்சுன்னா அதை ஒட்டியே பார்த்திங்கன்னா பாத்ரூமு ப்ளஸ் அது நமக்கும் ரைட் சைடில் பாருங்கள் மாட்டு செட்டு வந்து இருக்குங்க. மாட்டு செட்டோட அளவு அளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அறுபதுக்கு இருபது அப்படிங்கிற அளவு சிமெண்ட் சீட்டு தான் போட்டிருக்காங்க, ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு ப்ளஸ் தண்ணீர் தொட்டியோடு பார்த்திங்கன்னா இருக்குங்க. இந்த இந்த வீடு பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபது அப்படிங்கிற அளவில் தான் வந்து இருக்குங்க. ரொம்ப பெரிய லெவலை விட சிம்பிளான ஒரு வீட்டோட பார்த்திங்கன்னா இருக்குது. ஆர்சிசி பில்டிங் தாங்க. நம்ம வீட்டிலிருந்து உள்ள இந்த சைடு அந்த அந்த வண்டித்தடத்தில் வந்தோம்னா நம்மளோட ஈசானி எழுத்து மாதிரி நம்மளோட ப்ராப்பர்ட்டி மேற்கொண்டு போகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரிவு அப்படின்றது கிழக்கு ப்ளஸ் வட சரிவு மாதிரி தாங்க வரும். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாறை வந்து கொஞ்சம் நிறையா இருக்குதுங்க. உங்கள் கன்வீனியன்ட்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் டோட்டல் பட்ஜெட்லேருந்து ஃபைவ் டு டென் லேக்ஸ் ஆகுங்க. டோட்டலாக வந்து இது செலவு பண்ணி கொஞ்சம் ஹிட்டாச்சிலாம் விட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த நிலத்துக்கு தண்ணீர் வசதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு ஒரு போர்வெல் இருக்குங்க. ஒரு ஏழு ஹெச்பி சர்வீஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி வசதி எப்படி இருக்கும் இந்த ஏரியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் வந்து தண்ணி பாஞ்சிருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றி சரௌண்டிங்கில் வந்து தண்ணி பாஞ்சிருக்கு. இதுவும் தண்ணி பாஞ்சிருக்குங்க. ரொம்ப வந்து பெரிய லெவலில் வந்து தண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு மீடியம் ரேஞ்சாக வந்து தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா தான் இருக்குது. ஏன்னா போர்வெல் போட்டால் தண்ணி ஆகக்கூடிய ஏரியா தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுடைய மேட்டூர் டேம் வந்து லொக்கேட்டாக இருக்குங்க.
இதுதான் ஈசானிலேருந்து வரக்கூடிய வழித்தடங்க. அப்படியே இழுத்த மாதிரி இந்த பூமி எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே சரு பூமியாக தான் மாறிடும். நம்ம வாஸ்து முறைப்படி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கு ஈசானிலேயே போர்வெல் மற்றும் கிணறு வந்து அமைச்சிருக்காங்க. நிலத்தினோட உரிமையாளர் வந்து இவை இரு இப்படியே இருக்கக்கூடிய கண்டிஷனில் வீடு ப்ளஸ் மாட்டு செட்டு இருக்கக்கூடிய பொசிஷனில் பர் ஏக்கர்னோட ரேட் வந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து சொல்கிறாருங்க. விலை வந்து நெகோசியேட் பண்ணலாம். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் போகுது அதுக்கு தகுந்த மாதிரி விலை அனுசரித்து தருவதாக சொல்லியிருக்காங்க. இதாங்க ஒரு சர்வீஸ். மேற்கொண்டு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய உங்கள் நண்பரோட நிலம் விற்பனை நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி வீடியோ ஆட் வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. ஃபினான்ஷியல் சப்போர்ட் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிணத்துல பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி அடி ஆழத்துலேயே வந்து தண்ணீர் வந்து இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.